வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடம் அன்றாட வாழ்வில் வேதியியல், இந்த பாடத்திற்கான மன வரைபடம் பார்க்கலாமா? இந்த பாடத்தை சுருக்கமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த மன வரைபடம். பொதுவாக பாடத்தை சுருக்கமாக மனசுல வரிசை கிரமமாக புரிஞ்சிக்கிறதுக்கு தான் மன வரைபடம் உதவும். மற்றபடி அதை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கணும்னா நாம முழு பாடத்தையும் படிக்க வேண்டும். பின்புறம் கொடுக்கப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களை படிக்க வேண்டும். சரியா? சரி வாங்க இந்த பாடத்தோட மன வரைபடத்துக்கு போகலாம். ஹைட்ரோகார்பன்கள் பொதுவாக 4 வகைப்படும். என்னென்ன? அல்கேன்கள், அல்கீன்கள், அல்கைன்கள், அரீன்கள். இது மட்டும் இல்ல, இதுக்கப்புறமா ஒரு சின்ன லிஸ்ட் வேற எது எது? மீத்தேன், எத்திலீன், அசிட்டிலீன், பென்சின் இதெல்லாமும். சரியா? அப்புறம் எரிபொருள் வாயுக்கள்னும் போது அதுலேயும் சில வகைகள் உண்டு. பொதுவாக நமக்கு எரிபொருள்னா திடப்பொருள் தான் ஞாபகம் வரும். விறகு, நிலக்கரி இந்த மாதிரியான திடப்பொருள்கள் தான் நினைவுக்கு வரும். ஆனால் இது எரிபொருள் வாயுக்கள், வாயுவா இருக்கும், ஆனால் அது எரியும். எரிபொருள் வாயுக்கள் பொதுவாக 2 வகைகளாக பிரிக்கப்படும். ஒரு லிஸ்ட்ல என்ன வரும்னா CNG, LNG இவை இரண்டும் வரும். CNGனா என்ன? அழுத்தப்பட்ட இயற்கை வாயு, கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ். LNGனா திரவமாக்கப்பட்ட இயற்கை வாயு, லிக்யூஃபைட் நேச்சுரல் கேஸ். இந்த ரெண்டு வாயுக்களும் வரும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா உற்பத்தி வாயு, நிலக்கரி வாயு, உயிரி வாயு, நீர்வாயு. நீர்வாயுக்கு இன்னொரு பேரு தொகுப்பு வாயு. சரியா? இந்த நான்கும் இடம்பெறும். இதுல உற்பத்தி வாயுல என்னென்ன இருக்கும் அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு, நைட்ரஜன் கலந்த கலவை, அதாவது கார்பன் மோனாக்சைடு பிளஸ் நைட்ரஜன், இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா உற்பத்தி வாயு. அதே மாதிரி hydrogen plus methane plus carbon dioxide, இது மூன்றும் சேர்ந்ததுன்னா கிடைக்கிறது தான் நிலக்கரி வாயு. அதுக்கப்புறமா மீத்தேன் பிளஸ் கார்பன் டை ஆக்சைடு ரெண்டும் சேர்ந்ததுன்னா அது உயிரி வாயு. கடைசியில கார்பன் மோனாக்சைடு பிளஸ் ஹைட்ரஜன் இது ரெண்டும் இணைஞ்சதுன்னா நீர்வாயு அல்லது தொகுப்பு வாயு. சரியா? அதுக்கப்புறமா நிலக்கரியின் வகைகளை பார்க்கலாம். பொதுவா நிலக்கரி 4 வகைப்படும். அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து, தரத்தை பொறுத்து 4ஆ பிரிச்சிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் எதை பார்க்கலாம்? லிக்னைட் நிலக்கரி, அதாவது பழுப்பு நிலக்கரின்னு சொல்லுவோம். இது தரம் குறைந்த நிலக்கரி.
ஏன்னா இதுல குறைந்த அளவு கார்பன் தான் இருக்கு. அதனால் இது தரம் குறைந்த நிலக்கரி. கார்பனுடைய அளவு அதிகரிக்க அதிகரிக்க நிலக்கரியின் தரமும் அதிகரிக்கும். சரியா? இப்போ லிக்னைட் நிலக்கரியில எத்தனை சதவீதம் கார்பன் இருக்கு? 25% 35% வரை கார்பன் இருக்கு. அடுத்தது இரண்டாவதா எது வருதுன்னா துணை பிட்டுமினஸ் நிலக்கரி. இது மந்தமான நிலக்கரி, கொஞ்சம் டல்லா இருக்கும். ஆனா லிக்னைட்டை விட கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கும். சரியா? இதில் உள்ள கார்பனின் சதவீதம் 35-44% வரை. அடுத்தது மூன்றாவதா எது வருது? பிட்டுமினஸ் நிலக்கரி. முதல்ல நாம துணை பிட்டுமினஸ் நிலக்கரின்னு பார்த்தோம். அடுத்தது பிட்டுமினஸ் நிலக்கரி. இதுல என்ன வித்தியாசம் அப்படின்னா, துணை பிட்டுமினஸ் நிலக்கரி இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்களால் பிட்டுமினஸ் நிலக்கரியாக மாறுகிறது. அது கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாகுது. சரியா? இதுல எத்தனை சதவீதம் கார்பன் இருக்கும் அப்படின்னா 45-86% வரை கார்பன் இருக்கும். கடைசியா வாங்க, அதுதான் ஆந்த்ரசைட் நிலக்கரி. இது உயர்தரமான நிலக்கரி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நிலக்கரி. சரியா? இதுல எத்தனை சதவீதம் கார்பன் இருக்கும்? 86-97% வரை இருக்கும். இதுதான் நிலக்கரியின் வகைகள். முதல்ல நாம எரிபொருள் வாயுக்கள் பார்த்தோம் இல்லையா? இப்போ எரிபொருள்களின் வகைகள் இதை பார்க்கலாம். எரிபொருள்களின் வகைகளை பொதுவா எத்தனை வகையா பிரிக்கலாம்? 3 வகைகளாக பிரிக்கலாம். என்னென்ன? திட எரிபொருள்கள், திரவ எரிபொருள்கள், வாயு எரிபொருள்கள். திட எரிபொருள்களுக்கு எதை எதை உதாரணமாக சொல்லலாம்? நமக்கு நல்லா தெரியும், மரம், நிலக்கரி, இதெல்லாம் திட எரிபொருள்கள். திரவ எரிபொருள்களுக்கு சில உதாரணங்கள் பெட்ரோல், கரித்தார், ஆல்கஹால். வாயு எரிபொருள்கள், இதற்கு உதாரணங்கள் என்னென்ன? நிலக்கரி வாயு, எண்ணெய் வாயு, உற்பத்தி வாயு, ஹைட்ரஜன் வாயு. அடுத்தது பாருங்க, மாற்று எரிபொருள்கள். மாற்று எரிபொருள்கள்னா என்ன? மேல சொன்ன இல்லையா எரிபொருள்களின் வகைகள். இது எதுவுமே இல்லாம புதுசா ஒன்ன நாம எரிபொருளா உபயோகப்படுத்துறது. இப்ப சொன்ன எல்லாமே இயற்கையில நமக்கு கிடைக்கக்கூடியது. இது ஒரு கட்டத்தில் குறைந்து போகும், இல்லாமலும் போகலாம் இல்லையா? அந்த நேரத்துல நாம எதை எரிபொருளாக பயன்படுத்துவது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்பதான் நமக்கு இந்த மாற்று எரிபொருள்கள் உபயோகப்படுகிறது. அந்த லிஸ்ட்ல என்னென்ன வரும் அப்படின்னா உயிரி டீசல், காற்றாற்றல், சாண எரிவாயு, இது எல்லாமே மாற்று எரிபொருள்கள் தான். உயிரி டீசல் எது எதிலிருந்து கிடைக்குதுன்னு பார்க்கும்போது சோயாபீன்ஸ் எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், சோள எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், பருத்தி விதை எண்ணெய், அரிசி தவிடு எண்ணெய், ரப்பர் மரவிதை எண்ணெய், இதிலிருந்தெல்லாம் உயிரி டீசலை தயாரிக்கலாம்.
காற்றாற்றல், காற்றாலையில் உள்ள பிளேடுகள் சுழன்று டைனமோ மூலம் மின்சாரம் தயாரிக்கப்படும். அந்த மின்சாரத்தை வைத்து நாம எரிபொருள் உருவாக்கலாம். சரியா? அடுத்தது சாண எரிவாயு. காற்றில்லா சூழலில் மாட்டு சாணத்தை நொதிக்க வைத்து சாண எரிவாயு உருவாக்கப்படும். இப்ப சொன்னோம் இல்லையா, இந்த டைட்டிலை எல்லாம் விளக்கமா விரிவா படிக்கணும்னா கட்டாயம் புத்தகத்தை படிக்க வேண்டும். மாணவர்களே, இன்று நாம் அன்றாட வாழ்வில் வேதியியல் என்ற 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்திற்கான மன வரைபடத்தை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.